அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி அறுபத்தொம்பது நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாலு எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தேழு எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாலு எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது ஐநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தொன்று. எட்டாம் நம்பர் பி போர்டிலும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டிலும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் அடுத்து நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தொம்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்ட்லையும், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பத்தொம்போது ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது. எட்டுன்னு தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று அறுநூற்றி முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது நூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தேழு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த நம்மளை பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா எட் மூணாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தேழு நூற்றி எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தொன்று. ஏழாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு இரநூத்தி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பாஞ்சு எட்நூற்றி நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி மூணு. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலையும் அஞ்சாம் நம்பர் சி போர்டுலையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நூற்றி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.